நெட்டா நேரா வந்து சும்மா இது இது ஹாலு.
நெட்டானா நேராக அவங்க ஒரு லாங்குவேஜ், வில்லேஜ் லாங்குவேஜ். இது ஹால். இது முக்கியமாக புதுசாக பார்த்தா
நாங்களும் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போங்க.
இந்த சைடும் நல்லா இருக்கு. இந்த சைடு ரொம்ப நீட்டா இருக்கு.
ஆ ஆமாம்,
விட்டப்ப நைட்ல படுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏம்மா
ஆமா, ஐயோ தண்ணியா ரொம்ப கொதிக்குதுங்க. இது
எங்கே போனாலும் வீடியோ ஆன் பண்ண மழை செம்மையாக பெய்யுதுங்களா, ஒதுங்கி நிற்கிறோம். இல்லை வேறு அவளுக்கு ரொம்ப இடுப்பெல்லாம் வலிக்குது, நிறுத்து நல்லா. சரி அதான் நிறுத்தினேன், நிறுத்திக்கலாம். ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா hometour போடலாம் அப்படின்னு போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் பாத்ரூம் கட்டினதுக்கப்புறம் எதையுமே போடவே இல்லை, ஏன் காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி வாங்க அதான் ஸ்டார்ட் பண்ணலான்னு.
அதாவது எங்க அம்மா உங்க அம்மா வீட்டில் பாத்ரூம் கட்டினாங்க, அதுக்கப்புறம் ஏன் எதுவுமே காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அது எதையும் காட்டலன்னு சொல்லுவேன்.
அப்போ நாங்களும் இங்கே சரியா இல்லை, இவர் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாரா, அதனால இப்போ வாங்க அந்த hometour தான் பார்க்க போகிறோம்.
வித்தியாசமாக தலைகீழ பண்ணுறது தாங்க ஹோம் டூரோ பாத்ரூம் தான் காட்டுறாங்க. இருங்க அதை காட்டுறேன்.
ஆமாம்
இங்கே இந்த ரெண்டு அதில் இதை இதை பாச அதுங்க இதான் சும்மா டைல்ஸ் மட்டும் ஒட்டியிருக்கு, எதையுமே யூஸ் பண்ணவே இல்லை இன்னும். ஷவர்லாம் வேறு ஃபுல்லாக கேட்டாங்கன்னு நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா, இதில் ஒரு தென்னங்கண்ணை போட்டு ஊற வச்சிருக்கேன் அந்த முளைக்கிறதுக்காக. அது இல்லாமல் இது ஃபுல்லாக அந்த ரூம் ஃபுல்லாக தேர இருக்குது. இருங்க காட்டுறேன், தான் பாருங்க.
ஆமாம்
இந்த ஒன்று உட்காந்துருக்கா, அந்த மூலையில் ஒன்று உட்காந்துருக்கா, இந்த இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கானா. காலையில் நிறையா இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது சேம் சைஸு தாங்க.
ஆ
ஆனால் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இது சைஸு ரெண்டு சைஸ் வந்து வேறு வேறு.
அதை விட சின்ன சைஸு, ஷவர் இல்லை. ஆனால் ஆமாம், இதில் மட்டும்தான் ஷவர்.
அதில் ஷவர் இல்லை, அவ்வளோதான். இதில் காட்டுறதுக்கு நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை, அப்படி அப்படியே கிடக்கு.
அதுவும் இல்லாமல் இது எதுக்குன்னா மழை நாளில் தான் எனக்கு டெலிவரி ஆகும்.
டெலிவரிக்காக குள்ளாய்க்காகவே கட்டினதுன்னு சொல்ல போனேன்.
ஆ
தானே அவங்க அக்கா வந்தாங்கன்னா தங்குறதுக்கு போகிறதுக்கு அதுக்கும் சரியாக ரெடி பண்ணாங்க.
அப்படியே சொல்லலாம். எங்கள் அக் ஆமாம், நம்ம வீட்டை இந்த தரையெல்லாம் பாருங்க நல்லா நீட் பண்ணியாச்சு.
இப்போ அடுத்தது வீ இருங்க அதை காட்டுறேன் இருங்க. கூப்பிடுது, கேட்டு வெளில விட மாட்டேது அவளை.
ஆமாம், என்ன போகாத இங்கே.
அங்கே இவன் சிவாவுக்கு நல்லா வாட்டமாக இருக்குங்க. அப்புறம் சுற்றி சுற்றி ஓடுறான் பாருங்க.
ஆமாம், விளையாடுறதுக்கு சைடில் செடி வைக்கிறதுக்கு இடம் விட்டாச்சு.
கொஞ்சம் இடம் விட்டுருக்கு, அதில் நான் ஒரு கொய்யா கன்று வச்சிட்டேன். பாருங்க கீழே இதுலேருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக சிமெண்ட்டு தான்.
ஆமாம், இது வந்து ஏதாவது காய வைக்கணும்னா எங்கள் அம்மா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் உக்காந்துப்பாங்களா. மிளகா கொத்தமல்லி எது காய வச்சாலுமே அங்கே போய் உக்காந்துப்பாங்க. காயவே வைக்க முடியாத மண் எல்லாத்துலேயும் அடிக்கும். அதனால இப்போ அதுக்காகவே ரெடி பண்ணது எங்கேயும் போகும்.
ஆமாம்,
அப்புறம் ரெண்டு சந்துலேயும் பார்த்தீங்கன்னா
அதுலேயும் கூட காங்கிரீட்டு தான். இருங்க காட்டுறேன். அது இந்த சைடும் காங்கிரீட் போட்டிருக்காங்களா? வாங்க அடுத்தது போங்க.
ஆமாம், இந்த சைடு இந்த சைடும் நல்லா இருக்கு. இந்த சைடு ரொம்ப நீட்டாக இருக்கு.
ஆ ஆமாம்,
விட்டப்ப நைட்டில் படுத்துக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கு.
ஓடி வரான் பாருங்க.
கேட்டை பூட்டிட்டு நம்ம மட்டும் வெய்ய நாளுக்கு வெளில படுத்து தூங்கிக்கலாம்.
ஆமாம்,
வா.
ஏற்கனவே நீங்கள் ஹோம் டூர்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்ல போனால் இது என்ன கட்டணுங்கிறத காட்டுறதான். பாத்ரூம் டூர்லாம் போட்டால் கேவலமாக இருக்கும். அதனால தான் போடல, இதை காட்டி விட்டேன் லைட்டாக. ஃப்ரண்ட்டில் போய் காட்டுறேன். அப்புறம் புதுசாக என்னென்ன ஆல்டர் பண்ணாங்களோ அதை மட்டும் காட்டுறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம், புதுசாக ஆல்ட்ரு பண்ணது மட்டும்.
ஆமாம். நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வேக்கு வேக்குன்னு ஓடியாது நாங்கள் வழி அனுப்பிச்சி விட்றதுக்கு.
ஆமாம்,
சரி வா.
இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்
இந்த கேட்டுங்க
ஆமாம்
கூப்பிடுது, கேட்டு வெளில விட மாட்டேது அவளை.
ஆமாம், என்ன போகாத இங்கேயே தங்கிக்குங்குது.
ஆமாம்,
அப்புறம் இந்த தகரம் அழகா பார்க்கறது.
அவுட்ரு இதை பாருங்க. இதெல்லாம் எங்கள் மாமியார் எதுக்கு அடிச்சாங்கன்னு தெரியல, கேமராலே மறைக்க முடியல, அந்தளவுக்கு ஃபுல்லாக நீட்டு கூட்டு வச்சுட்டாங்க.
ஆமாம், கேட்டு நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்புறம் வண்டி ஏற்றுறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால சிமெண்ட்டு வீட்டுக்கு முன்னாடியே சிமெண்ட் அழகா மண்ணே எங்கேயும் இல்லை.
ம் இங்கே ஃபுல்லாகவே சிமெண்ட் தான் போட்டாங்க வண்டி ஏற்றுறதுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும் பார்க்கவே.
இந்த
அதுக்குள்ள ஒரு குருவி இங்கே குளிக்கிறேன்னு சொல்லி கொட்டாஞ்சி குருவி தண்ணியில விழுந்து செத்து போச்சுங்க.
ஐயோ எப்போ
இங்கே அடிக்கடி இது நடக்கும். ஏன்னா இப்போ வெய்ய நல்லா குளிக்கிறோம் குளிக்கிறோன்னு அப்படியே பக்கெட் உள்ள தெரியாம விழுந்துரும். ஒரே நாள்ல அஞ்சாறுலாம் விழுந்துருக்கும். தான் சாமி.
தண்ணியை கீழே சாய்ச்சி விடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வேற கத்திக்கிட்டே கிடக்கு நை நை நம்மளை என்ன போகிறோம்.
ஆமா, அப்புறம் வீடெல்லாம் நெட்டாதாங்க, நெட்டா நேரா வந்துட்டே சும்மா இது இது ஹாலு, இதுவும் ஹாலு, இதுவும் ஹாலு.
ம் நெட்டானா நேராக அவங்க ஒரு லாங்குவேஜ், வில்லேஜ் லாங்குவேஜ். இது ஹாலு, இதுவும் ஹாலு, அவ்வளோ ஒன்றும் இல்லை அங்கே பார்க்குறதுலாம்.
இது வந்து
இந்த ஊர்லேருந்து ஒன்றா அந்த லாஸ்ட்டுக்கு ஓடலாம், அந்த லாஸ்ட்லேருந்து ஓடலாம், இந்த லாஸ்ட்டுக்கு ஓடிடலாம்.
ரோட்ல இருந்து பார்த்தா இந்த கிச்சன் தெரியும். இது வந்து சாமி ரூமு.
ஆமாம்.
அப்புறம் இது வந்து கிச்சன். அப்புறம் இங்க என்ன டிஃப்ரெண்ட் பண்ணோம்னா,
ஆ அந்த இது இதுதான், இது ஒன்று தான் இங்கே மாற்றிருக்காங்க. என்ன பாருங்க, இந்த கபோர்டு இது கட்டி சிங்க்கு தொட்டி வச்சு உள்ளே தண்ணி வர்ற மாதிரி டேங்குங்கெலாம் வச்சு.
ஆமா வா வாஷ் பேஷன் வச்சிருக்காங்க. வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. நவசிவா.
இது குள்ளாய்க்கு இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏம்மா
ஆமா, ஐயோ தண்ணியா ரொம்ப கொதிக்குதுங்க. இது அப்புறம் இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் என்னம்மா, ஆ அப்புறம் இதெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அவ்வளோதான்.
நல்லா இருக்கு இப்ப பாக்குறதுக்கு. எங்க சிவா அதுக்குள்ள தண்ணி. அப்புறம் அப்புறம் வந்து இது வச்சிருக்கோங்க டேங்க் மேல.
ஏ நிறுத்து வா. ஆமாம், இதுங்க அதையும் காட்டிடலாம் வாங்க போங்க.
இந்தா பாருங்க, டேங்க் வச்சிருக்கோம். காலையில மட்டும் காலை நேரத்துலயும் சாயங்காலமும் தண்ணி வரும்.
ம் தண்ணி வரும்.
எடப்பட்ட
அதான் தேவையில்ல, சும்மா வச்சுருக்காங்க ஒரு சேஃப்டிக்கு.
இல்லை. இப்போ கூட நாங்கள் புளி உலுக்கிட்டு வந்தோம். இந்த நேரத்துக்கு குளிக்கணும்னா தண்ணி வருமா? நாங்கள் எல்லாருமே டேங்க்கு தண்ணியிலே குளிச்சிட்டோம் இப்போ. அதனால சேஃப்டிக்காக ஒவ்வொரு டைமும் ஒரு மாசமாக கடந்துச்சு சரி பண்ணாமலே, யாருமே பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ தண்ணிக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டோமா, அதனால ஒரு டேங்க் வாங்கி வச்சாச்சு. இப்போ என் எனி டைம் தண்ணி வரும்.
வீட்டு ஹோம் டூர்லாம் கேட்காதீங்க, எங்கள் வீடெலாம் பார்க்குற மாதிரி இருக்காது. ஹோம் டூர் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இங்கேயாவது பார்க்கறதுக்கு பிளேஸாவது நல்லா, பேசுகிற இடமாவது நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அங்கே பேசுகிற இடம் கூட ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம் நம்மளும் ஹோம் டூர் போடுவோம். இன்னொரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பிரம்மாண்டமாக ஒரு வீட்டை கட்டி போடுறோம். என்னம்மா சொல்கிறேன்?
அப்புறம் பல்ல பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அடுத்த இதில்
ஒன்றும் இல்லை, பல்ல பிடுங்கியாச்சு. பல்லு பிடுங்கின பாம்பு இனிமே.
இல்லை. அது சில பேர் கமெண்டில் பார்த்தா ஒரு டாக்டர் சொன்னாங்க பிடுங்கக்கூடாதுன்னு. அது எப்படி பிடுங்குனாங்க, எதனால் பிடுங்குனாங்க அப்படிங்கிற எந்த ரீசன்லாம் அப்புறமே சொல்கிறேங்க அடுத்த வீ அடுத்த வீடியோவில்.
ம் ஆமாம், கொரடை வச்சு பிடிச்சி இப்படி இழுத்தாங்களா? அடித்த கல்லில் படிச்சு பேசுகிறாள் வலி, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க, இந்த ஹோம் டூரும் முடிஞ்சுது. ஓகே, அடுத்தது வந்து கிளம்பியாச்சுங்க. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். எங்கள் அம்மாயே உட்காந்துருக்காங்க அவங்களும். நான் இப்போ நான் ஊருக்கு போனோடனே தான் அவங்க இங்கேருந்து போவாங்க.
ஆமாம்,
எப்படியோ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஃபுல்லாக குளிச்சுட்டு தான் போகணும் மாட்டுக்கு.
அங்கெல்லாம் செம. என்ன அவ்வளோ புகை
செம்ம மழை. அது நெய்வேலி
என்னது?
இழுத்துக்கிட்டையா
பிள்ளை வேற அவளுக்கு ரொம்ப இடுப்புலாம் வலிக்குது, நிறுத்து நல்லா. சரி அதான் நிறுத்தினேன். நிறுத்தி கிளைமேட்டை பார்த்தா பயமாக இருக்குது. போயிடலாம் சிவா.
செம்ம. ஆனா ரஸ் வண்டியில வந்தாலே சிவா முடி இப்படிதாங்க இருக்கும், அழகா இருக்கும் அவளுக்கு.
சிவா மூஞ்சி பார்த்தீங்களா? ஆமாம், நல்லா இருக்குது பார்க்க, இடம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது,
ஆமா, அது இல்லாம கா கிளைமேட் பாக்குற ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆனா நாங்க மழையில எப்படி வீடு போய் சேர போறோம்னு தெரியல.
ஆமாம், அவ்வளோதாங்க, ரசித்தது போதும், கிளம்பலாம். இல்லைன்னா குளிச்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். குளிச்சுட்டு தான் வந்தோம். சரி வா போகலாம்.
ஆமா, நம்ம குளிச்சுட்டு வந்த நேரம் அதிசயமா மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் எப்போ இங்க வந்தாலும் வீட்டுக்கு போய் தான் குளிப்பாரு. இந்த டைம்
ஏன்னா அது தலைமைட்டு போகிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம குளி அப்புறம் குழி விழுக்கல, அதனால குளிச்சுட்டு வந்தேன். சரி, எங்கே போனாலும் வீடியோ ஆன் பண்ண மழை செம்மையாக பெய்யுதுங்களா, ஒதுங்கி நிற்கிறோம். இது போட்டோ.
மழை விட்டுருச்சுன்னு கிளம்பிட்டேங்க. லேசாக தூறல் போடுதுன்னு பார்த்தா சக்க மழை, கண்ணில் அடித்து கண்ணுலாம் ஓட்டை போட்டுற மாட்டுக்கு. ஒரு டீ கடைகிட்ட வந்து ஒதுங்கிட்டோம். அங்கே நின்று ஒரு டீயை குடிச்சிட்டு சரி பெண்ணாட வந்தாச்சு எப்படியோ அடித்து பிடிச்சி இங்கே வந்து பார்த்தா இங்கே தான் ட்விஸ்ட்டே. இங்கே பாருங்கள், இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே அங்காண்ட பூந்து போகணுன்னா நீச்சல் அடிச்சுட்டு தான் அங்காண்டா போகணும் மாட்டுக்கு. எப்போவுமே மழை பெஞ்சா எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் தண்ணி நிற்கும் பெண்ணாடம் பஸ் ஸ்டாண்டில் மட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு நிற்கிதுன்னு. சரி இந்த வழியாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நாங்கள் இந்த வழியாக பூந்துட்டோம். சைடில் நம்ம பிள்ளையார் கோயில் போக பாருங்க, அடிக்கடி தேர்முடி தெருங்க, அது உள்ளே பூந்துட்டோம். பிள்ளைய வீடியோ எடுக்க சொன்னதுக்கு இது தாங்க கிடச்சது. இதுக்கு மேலே எடுக்க மாட்டேறாங்க. அவ.
அடிச்சு கிழிச்சு வண்டியை ஓட்ட முடியல. வரவே மழை. அப்புறம் ஒரு கடையில் போய் டீ கடையில் வந்து நின்று ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல நின்னோம், வண்டியை ஓட்ட முடியல. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. அவ்வளோதான். இனிமே என்ன, எங்கே போனாலும் நாங்கள் வீடியோ ஒரே மாதிரி தான் போட போகிறோம்.
ஆமா, இந்த ஒரு வீடியோ ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அவ்வளவுதான்.
அடுத்த வீடியோவில் மீட் பண்ண
அப்புறம் எப்பவும் போல.
இன்னும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க. பாய்ங்க.